ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் போடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு லேண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எண்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது. எண்பத்தி நாலு ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஸோ இந்த இடம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்குது. இங்கே இது இல்லாமல் நீங்கள் ஆடு மாடு கோழி பண்ணை ஏதாச்சும் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். தார் ரோட்டு வசதியோடு இருக்குது. எண்பத்தி நாலு ஏக்கரும் மொத்தமாக தான் தருவாங்க. ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து எட்டாயிரம் சொல்கிறாங்க, ஏக்கர் வந்து எட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.